வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப்போற கார் பார்த்தீங்கன்னா வால்சுகனில் போலோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்க போகலாம் இப்போ கார் பார்த்தீங்கன்னா வாழ்சுகனில் போலோ அதனோடய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு இதோடய வீரியன் பார்த்தீங்கன்னா ஹெச் லைன் அப்படிங்கிற வீரியன் தான் இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் வருன்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பர்ஷேரிங் பர் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் பேக்கு அழகு வீல் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் பாட்டிங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு இந்த கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிறதில் தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் அறுபத்தாறு ஆறு முப்பத்திரெண்டு ஐம்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின் இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு ரூபா சொல்கிறாங்க ரெட் குறைக்க முன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பல கார் செய்யறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகர்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா வாசுகலில் போலோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்போ கார் பார்த்தீங்கன்னா வாசுகலில் போலோ அதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்லைனில் அப்படிங்கிற வேரியன்ட் தான் இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரணும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்பலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பர்ஷாரிங் பர் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு வீல் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு அந்த கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் அறுபத்தாறு ஆறு முப்பத்திரெண்டு ஐம்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு ரூபா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முடிஞ்சு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பல கார செய்யினால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்